வணக்கம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ரேஷன் அட்டை வீடு தேடி வரக்கூடிய பொருட்கள் சார்ந்து ஹேப்பி நியூஸ் குறித்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். தமிழகத்தில் ரேஷன் அட்டை என்பது குடும்ப உறுப்பினர்களின் அடையாளமாகவும் அரசு வழங்கக்கூடிய மானிய விலையில் உணவுப் பொருட்களை பெறுவதற்கான அட்டையாக செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் சார்ந்து தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது சார்ந்து விவரங்களை பார்ப்போம். முதியோரின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கக்கூடிய பணி அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தற்போது வெளிவந்துள்ளது. இது அரிசி அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் சென்னையில் 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மட்டும் அடிப்படையாக கொண்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்று திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 21.70 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பொருட்களை விநியோகம் செய்வதற்காக வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவைகளில் வைத்து ரேஷன் பொருட்களை ஊழியர்கள் எடுத்து சென்று விநியோகித்து வருகிறார்கள். இந்த பணியில் மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் கடை ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த பொருட்களுடைய விநியோக தேதி எப்போது என்று அந்தந்த ரேஷன் கடைகளில் அறிவிப்பு பலகையிலிருந்து குடும்ப அட்டைதாரர்கள் அறிந்து கொள்ளலாம். அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகை வந்ததால் அக்டோபர் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் பொருட்கள் முதியோர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது அவர்களுக்கு உதவியாக இருந்தது. இந்த நிலையில் அதே போல மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளிவந்துள்ளது. வடகிழக்கு பருவமழை துவங்கி இருப்பதால் பல மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டுள்ளது. எனவே அடுத்த மாதம் முதல் வாரத்திலேயே, அதாவது 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியை மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளர் நந்தகுமார் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த மாதம் முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் கிடைப்பது முதியோர்களுக்கு கூடுதல் பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளுக்கு எடை குறைவாக அனுப்பப்படுவதை தவிர்ப்பதற்கு நுகர்பொருள் வாணிபக் கழகம் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வருகிறது. ரேஷன் கடைகளில் POS கருவியில் பதிவு செய்து உணவுப் பொருட்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் சில மாதங்களாக இந்த கருவியுடன் எடை இயந்திரமும் இணைக்கப்பட்டு உணவுப் பொருள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பொருட்களின் அளவு ரசீதில் குறிக்கப்பட்டு வருகிறது. எனினும் உணவுப் பொருட்கள் சரியான அளவில் வழங்கினாலும் ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் சரியான அளவில் வருவதில்லை என்று விற்பனையாளர்கள், தேனி மாவட்டத்தில் விற்பனையாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருகிறார்கள்.
அதாவது குடோன்களிலிருந்து கொண்டு வரக்கூடிய பொருட்கள் மறு எடையிட்டு வேறு சாக்கில் மாற்றி அந்த மாதத்திற்கான கலர் நூல் கொண்டு மூட்டையை தைக்க வேண்டும். இந்த மூட்டைகள் தான் ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப வேண்டும். ஆனால் மறு எடை இல்லாமல் குடோன்களுக்கு வரும் மூட்டைகள் அப்படியே கடைகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அரிசி, பருப்பு போன்றவை சாக்கு எடையுடன் 50 கிலோ 650 கிராம் இருக்க வேண்டும். ஆனால் சாக்குடன் 46 முதல் 48 கிலோ மட்டும் உள்ளது. சர்க்கரை, துவரம்பருப்பு 4 கிலோ வரை குறைவாக அனுப்பப்படுகிறது. அப்படி எடை குறைவாக அனுப்பப்படுவதை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.